விக்ஸித் பாரத் ஜி ராம் ஜி திட்டத்தின் கீழ் 125 நாட்களாக பணி நாட்கள் உயர்த்தப்பட்டதற்கு கிருஷ்ணகிரி கிராம ஊராட்சி மக்கள் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
பிரதமர் நரேந்திர மோடிக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஏன் அப்படின்னா, தேசிய வேலை வாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையில் 100 நாள் இருந்த திட்டத்தை 125 நாளாக மாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நான் எங்களுடைய பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம பகுதியும் ஒன்று. ஆனால் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பல பேர் வந்து வேலை போயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் நிறைய வதந்திகளை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் மக்கள், எங்கள் கிராம மக்கள், எங்களுடைய பகுதி மக்கள் எல்லாருமே வந்து இந்த 125 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறாங்க. சார்பாகவும் எங்கள் கிராம பகுதிகள் வாசிகள் சார்பாகவும் நாங்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் கிராம பகுதியில் 100 நாள் வேலை வைப்பதிலிருந்து 125 நாளாக மாற்றிருக்காரு நம்ம பிரதமர் ஜி. இது போக 2047க்குள்ளே நம்ம வளர்ச்சி நாடாக வருன்றது நம்பிக்கை எங்களுக்குள்ளே வந்திருக்கு. இதுக்காக எங்கள் பிரதமர் மோடிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.